நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கு. இதை வச்சு நிறைய பேர் வந்து விவாதங்கள்லாம் நடத்துறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்ன?
அது ஒய்ப்பிரிவுங்கிறது வந்து எப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு வகையில் பார்க்கணும். நானாக கேட்டு கொடுக்குறது ஒன்று, அரசாங்கமாக பார்த்து உங்களுக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி கொடுக்குறது, இது அரசாங்கமாக பார்த்து கொடுத்துருக்குதுங்கிறது. இது என்னன்னா, அவரை கட்சிக்கு கொண்டு வந்துட்டாங்க, சில இதெல்லாம் சொல்லி அது பிரகாரம் அவர் நடத்திக்கிட்டே வர்றாரு. எதிர்பார்த்த வேகம் இல்லையே. இது வரலும் கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, மூணே கூட்டம் தான் போட்டிருக்காரு, ஆளையே காணோம். என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. சரி, அதை வீட்டுக்குள்ளார போய் செக் பண்ண முடியாது, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒரு இப்போ ஓய்வு போலீஸை விட்டாங்க. இப்போ சிபிஐ போலீஸு எல்லாம் வந்து அவர் வீட்டை சுற்றி நிற்பாங்க. இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்ப்பாங்க, தகவல் சொல்லுவாங்க, இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ வாங்கினார், இது வந்து செக்கப்பு, ஒரு செக்கு மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான்.
அவரை மானிட்டர் பண்ணிடுவாங்க மேடம்.
அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவருக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க, உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நடிகர்கள் எல்லாருமே எப்போவுமே வந்து ஒரு அளவுக்கு பாப்புலர் ஆகிட்டாங்கன்னா தனக்குன்னு ஒரு பாடி கார்டு வச்சுக்குவாங்க. என்ன காரணம்னா, ஒரு கூட்டத்தில் போகும்போது ரசிகர்கள் யாராவது வந்து மே மூஞ்சில் ஒரு பிளேடில் கீறிவிட்டு போயிடலாம், முகம் போச்சுன்னா நடிப்பு போச்சு, வா வாய்ப்பு போச்சு. அதே மாதிரி இந்த நடிகைகள் அவங்கள எங்கே வேணாலும் கை வச்சுருவாங்க, இதெல்லாம் ஆபத்தெல்லாம் இருக்குது. அதனால் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு பாப்புலர் ஆகிட்டாவே அவங்களுக்குன்னு ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. அரசாங்கமே அதை வந்து கொடுக்குதுன்னாக்கா என்ன அர்த்தம்? நீ என்ன பண்ணுறங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இந்த விஷயம் தெரியாமல் இந்த ஜெயலலிதா வந்து அந்த மாதிரிக்கு ஒரு கிக் இருந்தது. இந்த சிண்ட்ரல்லா ஸ்னோ ஒயிட் போல் இந்த கதைகள்லாம் படிச்சு விட்டு, ஃபேரி டேலெல்லாம் படித்து, தேவதை கதைகள்லாம் படிச்சு விட்டு தன்னை ஒரு தேவதையாக நினச்சிக்கிட்டு சிண்ட்ரல்லா மாதிரியும் ஸ்னோ ஒயிட் மாதிரியும் நினச்சிக்கிட்டு தன்னை சுற்றி செவன் டாப்ஸ் ஏழு குள்ளர்கள் ஸ்னோ ஒயிட் பின்னாடி சுற்றின மாதிரி தன்னை சுற்றி போலீஸ் எல்லாம் அப்படியே வந்து நிற்க ஒரு ராணியாக வரணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை வந்தது. கவர்மெண்ட் வந்து செக்யூரிட்டி கொடுக்கல, க தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த செக்யூரிட்டி நின்று போச்சு. உடனே என்ன பண்ணிச்சு, எல்டிடி பிரபாகரனால் உயிருக்கு ஆபத்து இருந்துச்சு, கேட்டு வாங்கிக்கிச்சு. அதே மாதிரி சொல்லி இந்த சுப்பிரமணிய சாமி வாங்கிட்டான். அந்த சமயத்தில் ரெண்டே பேத்துக்கு தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரிக்கு ஒரே குஷி, அப்படி நடுவில் சுற்றி போலீஸோடு வர்றதுல ஒரு சந்தோஷம் அதுக்கு. அது ஒரு அது அந்த சினிமாக்காரர்களுக்கு அந்த ஒரு ஆசை இருக்கும். இப்போ இப்போ பரிவாரங்களோட ரத்த கொச்ச துறக்க பதாதிகளோடு வர்றோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த வகையில் விஜய்க்கு போலீஸ் பாதுகாப்போடு வர்றதுல ஒரு ஒரு கெக்கு இருக்குது. ஏற்கனவே ஜனங்களை பார்க்க மாட்டார், இன்னும் போலீஸ் பாதுகாப்போடு வந்தாக்க மிச்சம் மிச்ச ஜனங்களை கிட்ட விட மாட்டாங்க அவங்க. முடிஞ்சு போச்சு அவருக்கு. இதில் அடுத்தது வந்து அவருக்கு தெரியாதது அவருக்கு, ஏன்னா அவர் அரசியலுக்கு தெரியாது, அவங்களுக்கும் புரிஞ்சிருக்காது. அரசியலில் இருந்த எங்களுக்கு தெரியும். நீ என்னென்ன பண்ணுறதுங்கிறத வந்து பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த போலீஸ் வந்து இருக்கும்.
உன்னுடைய நடவடிக்கைகள்லாம் என்ன இருக்குது, ஒன்றரை வருஷமாக உன்னை வந்து தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றுமே பண்ணாமல் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறேங்கிறத ஸ்டடி பண்ணுவாங்க. நீ சரியாக இல்லைன்னாக்கா உன்னை கட்டி விட்ருவாங்க.
ஆனா இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புங்கிறது வந்து இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தானே?
எங்கே அதை தாங்க சொல்கிறேன், இந்தியா பூராத்துக்கு அது கொடுத்துருக்காங்கன்னா நிஜமாக உயிருக்கு ஆபத்து. தமிழ்நாட்டில் மாத்திரம் கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? உன்னை கண்காணிக்கிறதுக்காக தான் போட்டிருக்கோம், உனக்கு பாதுகாப்புக்காக பாதுகாப்பு உனக்கு தேவைப்படல, உன்னை கண்காணிக்கிறதுக்காக போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ஆனா இப்ப யாரால உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பே நீங்க கேட்டு குடுத்தாங்களா? இல்ல வந்து அவங்களா குடுக்குறாங்கன்னா என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
அவங்களா தான் கொடுத்துருக்காங்கங்க. என்ன என்னுடைய கணிப்பு அதுதான். இவருடைய நடவடிக்கைகளை கவனிக்கிறதுக்காக ஒரு வேவு பார்க்குற, இல்லாட்டி போனால் போலீஸை போட்டாக்கா என்னை வேவு பார்க்குறாருன்னு ஒரு இஷ்யூ ஆக்குவீங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, உயிருக்கு ஆபத்து நான் கொடுத்துருக்கேன், என்னுடைய பொறுப்பு. நீ எங்கே போகிற என்ன பண்ணுற? எம்ஜிஆர் காலத்தில் மோகன்தாஸ்னு ஒரு மலையாளி இருந்தாருங்க. அவர் தான் எம்ஜிஆருக்கு ரைட் ஹேண்டு. அவர் சொல்கிறது தான் கேட்பார். போலீஸ் அதிகாரி அயல் நாட்டுக்கு போகிறார். இந்த போலீஸ் இலாக்காவை யார்கிட்ட கொடுப்பாருன்னு எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ எங்கள் அண்ணன்லாம் அதை எதிர்பார்த்தார், தாங்கிட்ட கொடுப்பார் அப்படின்னு. அப்போ நாவலர் வந்து அவர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி, எம்ஜிஆர் போகிறதுக்கு முன்னாடி நாவலர் வந்து வீட்டில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ சில சமயங்களில் நாவலர் என்னை கூப்பிடுவார். எல்லாரும் கூப்பிட்ற மாதிரி அவர் கூப்பிடுவார். ஏதோ பேச்சு வாக்கில் நான் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்ல, போலீஸை ராஜாராம் ஒன்று உனக்கு கொடுப்பாரு, இல்லாட்டி எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நாவலர் சொல்கிறார். நான் சொன்னேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க மாட்டாருங்க அப்படின்னு வச்சுட்டான் சொல்லிவிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கோவம் வந்துருச்சு.
ம்.
ஏன் கொடுக்க மாட்டார் அப்படின்னு. உங்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குதுங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டாருன்னு. என்னது அப்படின்னாரு. யார் அவர் ஆபத்தானவன் விட்டு போனாக்கா க குழி வெட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறாரு, அவங்க அவங்க அந்த மந்திரிக்கிட்ட தான் அவர் கொடுப்பாரு. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் ஆர்மி கிட்ட தான் கொடுப்பாருன்னு ஆர்மி கிட்ட தான் கொடுத்தாரு. ஆர்மி மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, தான் ஊரில் இல்லாத போதில் கழுத்தை இருப்பாருங்கிறது. அதே மாதிரி தான் அவர் மோகன்தாஸ் இல்லாட்டி போனால் மோகன்தாஸ் ஒரு வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. நான் போலீஸ் மந்திரி, நீங்கள் என்னத்துக்கு வரீங்கன்னு கேட்டுருவார். போலீஸ் மந்திரின்னும் போது டெய்லி மோகன்தாஸ் அந்த ப சிபிஐ அதிகாரிகள் எல்லாம் வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாரை பேசுகிறீங்க, எல்லாம் அப்பப்போ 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 ரிப்போர்ட் போயிடுச்சு. அதுதான் இப்போ இந்த இந்த இசை ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறது இவருடைய ஆக்டிவிட்டிஸ் என்னவா இருக்குது, யார் வந்து பார்க்குறாங்க, யார் போகிறாங்க, இவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன இது பண்ணுறாருங்கிறத அவங்க ஸ்டடி பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க.
ஆனா இப்ப நீங்க வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு குடுக்குறது அவர மானிட்டர் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றீங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாஜக வந்து இவங்கள கூட்டணியில கூட்டுக்க பாக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரியான பாதுகாப்புலாம் குடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டணியில் இருக்கிறதாங்க தாங்க இந்த பாதுகாப்பு. இதுவே ஒரு ஆதாரம் இல்லை, அவருடைய பிடிஎம்ங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். எவ்வளோ பேர்த்துக்கு ஆபத்து இருக்குது, ஸ்டாலினுக்கு இல்லாத ஆபத்தா?
யா யார் யாருக்கோ இருக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இசட் பிரிவு வந்து ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு இசட் பிரிவு பாதுகாப்பு யாருக்குமே கொடுக்கல. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்? தன் தன்னுடைய பி டீமுங்கிறதுக்கு அவங்க க்ளீனாக ப்ரூவ் பண்ணுறாங்க, கேட்காமையே கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆதாரம். பாஜகவுடைய பி டீம் தான் விஜய்ங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம்.
ஆனா இப்ப உளவுத்துறை அவங்கலாம் சேர்ந்து தானே இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு குடுக்கறதுக்கு.
ஆமாங்க, நீங்கள் இப்போ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களை பா கண்காணிக்கிறதுக்காக நானே கிரியேட் பண்ணுறேங்க ஒரு சீனை. இது கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. எத்தனை தடவை கேட்பீங்க அதே கேள்வியை? அவரை பா அவரை கண்காணிக்கிறதுக்காக அவங்க போட்டிருக்காங்க, அவ்வளோதான் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன போங்க, இதுக்கு மேலே என்ன எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ஆனா யாருக்கு யாரால ஆபத்து அப்படிங்கிறத நீங்க வந்து சொல்ல மாட்டீங்க.
யாரால் ஆபத்துன்னு ஏதாவது இருந்தாலும் சொல்கிறதுக்கு, அவர் உயிருக்கு ஆபத்து வர்ற அளவுக்கு அவர் என்ன படத்தில் சாதிச்சிருக்காரு, இல்லை அரசியலில் சாதிச்சாரு, என்ன பண்ணிட்டார் அவர்? அதான் இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, வீட்டுக்குள்ளார இருக்கிறது எதுக்கு பாதுகா, யாருக்கிட்ட பாதுகாக்கிறன்றது தான் கேள்வி.
ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களால ஆளுநரை கூட சந்திக்க முடியல, பனையூர் பனையூருக்கு கூட போக முடியல, பாதுகாப்பு இல்ல தான் அவருக்கு அப்படிங்கிறாரு.
ஏன் பஸ்ஸுக்கு சேர்ந்து ஓடு இல்லையா? பணவருக்கு வண்டி கிண்டியெல்லாம் போகலையா? ரோடு இல்லையா? என்ன பாதுகாப்பு இல்லை?
இல்ல அங்க போனாரு, பேசலாம் செஞ்சுட்டாரு, அப்புறம் என்ன பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேக்குறாங்க.
கவர்னரை பார்த்து ஃபோட்டோ எடுத்தாங்களா? அது டூப் ஃபோட்டோவா அது? கவர்னர் பங்களாவில் உட்காந்து விஜயம் ரவியும் பேசிக்கிட்டு இருக்கிற ஃபோட்டோலாம் போட்டாங்களா? அப்போ இதனால் அதெல்லாம் வந்து பொய்யா? என்ன புரியலையே. கவர்னரை பார்க்க முடியலன்னா என்ன அர்த்தம்? பனையூரில் தான் இருக்கார், கூடி இருக்கிறாரு, அங்கேருந்து தான் வந்தார். அவன் மாநாடு நடத்துறதுக்கு கள்ளக்கு எதுக்கு போனார்? விக்ரம் எங்கே நடந்தது? கள்ளக்குறிச்சி இல்லையா? அந்த ஊரில் போய் நடத்தினார்.
விக்
அப்போது பாதுகாப்பு இல்லையா? அத்தனை அத்தனை கோடி பேர், உங்கள் கணக்கு பிரகாரம் முப்பது கோடி பேரும் நாற்பது கோடி பேரும் அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையா? இதுக்கு மேலே என்ன பண்ணணும் கவர்மெண்ட்டு?
இல்ல, இப்ப இது வரைக்குமே வந்து அவர் பத்திரிகையாளரை சந்திக்கல, மக்களை சந்திக்க மாட்டாரு, மக்களால வந்து அவரை நெருங்க முடியல, மக்களை கூட வீட்டுக்கு கூப்பிட்டு தான் எல்லா விஷயங்களுமே பண்றாரு, அப்ப அவ்வளோ பாதுகாப்பு அற்ற சூழல் தான் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
சரி, இப்போ அண்ணாமலை போகலையா? அண்ணாமலை எங்கேயுமே போகலையா? அது தமிழரசி போகலையா? தமிழிசை போகலையா? இப்போ ராம்தாஸ் போகலையா? அன்புமணி போகலையா? பிரேமலதா போகலையா? வைகோ போகலையா? யார் போகலை? இந்த கவர்னரே போகலையா? கவர்னரோட எதிர்கட்சி தலைவர் யார் இருக்கிறா? தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் எடுத்தாக்க கவர்னர் தான், ரவி தான். அவரே ஊர் ஊராக சுற்றிட்டு தானே இருக்கிறார். என்ன ஆகிப்போச்சு? ஆதாரம் சொல்லுங்க. நான் சொல்கிறேன், அண்ணாமலையனுடைய ரவுடிகள் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு இருக்காங்க, அவங்களால பொதுமக்களுக்கு ஆபத்து வருங்கிறதுனால தான் இவங்கெல்லாம் வெளியே வர மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். பெட்ரோல் வெடி கொண்டு வீசினதான இப்போ நின்று போச்சு பார்த்தீங்கல்ல. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அதை காணுமே.
நான் ஆளுநர் உயிருக்கு ஆபத்துனே கூட அந்த டைம்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
எல்லாம் சொன்னாங்க. அந்த ஆளுநரால் எனக்கு ஆபத்துன்னு சொன்னது ஒரு ஆள் இருந்தாங்க, அவங்க கூட தான் நீ கூட்டணி வச்சுருந்த. சென்னாரெட்டிக்கு எகேன்ஸ்டாக ஜெயலலிதா என்ன சொல்லுச்சு? அவர் என்னை பார்க்க பார்வை இவ்வளோ ஆபாசமாக சொல்லுச்சு.
சென்னாரெட்டி வயசான மனுஷன் டயாலிசிஸ் வச்சுக்கிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ஒரு கவர்னர், அவரால் என் உயிர் என்னை பார்த்த பார்வை தப்புன்னாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போச்சு அரசியல்.
பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு கவனம் இது பண்ணலாம்.
பாதுகாப்பு இல்லைனாக்கா கவர்னர் தானே பொறுப்பெடுக்கணும். பாதுகாப்பு இல்லாத அரசாங்கத்தை என்னத்தை வச்சுக்கிட்டு டிஸ்மிஸ் பண்ண வேண்டியது தானே. இதை காரணம் காட்டலாமே. தமிழ் அண்ணாமலை இப்போ சொன்னதை வச்சுக்கிட்டு கவர்னர் ஆக்ஷன் எடுக்கலாம்ல.
இல்லை, இப்போ மாநில அரசால வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு தர முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதை தான் இல்லைன்றாருங்களே அண்ணாமலை வந்து நீங்கள் அதை தான் கேட்குறீங்க, அதை தான் உங்களுக்கு விளக்கிக்கிட்டு இருக்கேன். த மாநில அரசு கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு அண்ணாமலை. அதை அவருடைய கட்சிக்காரர் தான் கவர்னர் ரவி இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் வந்து இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுடுச்சுன்னு கவர்னர் டிஸ்மிஸ் பண்ண வேண்டியது தானே. அண்ணாமலை தான் க்ளீனாக சொல்கிறாரு, உங்கள் கட்சிக்காரர் சொல்கிறாரு. விஜய் போன்ற ஒரு மாபெரும் தலைவரால் வெளியே வர முடியலங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குதுன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் வந்து கவர்னர் ரவி ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே, ரிப்போர்ட் அனுப்ப வேண்டியதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து குழந்தைகள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் வந்து குழந்தைகளுக்கான ஒரு அணியெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
இல்லை இல்லை, அது தப்பாக நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறோம். குழந்தைகளை வந்து பார்த்துக்கிறது யார் பார்த்துக்கோ? அவங்க அம்மா தானே பார்த்துக்கணும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கான அணின்னு தான் அதை எடுக்கணும். அதை நான் வரவேற்கிறேன். அதாவது எங்கள் மருத்துவத்துறையில் சொல்ல போஸ்ட்நேட்டல், பிரசவித்த பிறகு பாதுகாக்க வேண்டியது வந்து என்னென்னா குழந்தை தாய்.
ரெண்டு பேரும்.
ஆன்டிநேட்டலில் என்னென்னா அம்மா மாத்திரம்தான், பிரத கர்ப்பிணி மாத்திரம் தான் நம்ம பார்த்துக்கிறோம். குழந்தை பிறந்த பிறகு குழந்தையும் தாயையும் பார்த்துக்கிறோம், போஸ்ட்நேட்டல். அந்த போஸ்ட்நேட்டல் கேரை தான் குழந்தைகளை என்ன வச்சுருக்காரு. குழந்தைகளை பார்த்துக்கிறோன்னா அந்த குழந்தைகளுடைய தாயை பார்த்துக்க போகிறோன்னு அர்த்தம். அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் என்ன, அவங்களுக்கு என்ன பிர பிரச்சனைகள், அதை எப்படி சரி பண்ணலாங்கிறதுக்கு அது ஒரு அணியை வைக்கிறாங்க. அது நல்லது தான், நல்லது தான். அது அதெல்லாம் வரவேற்க ஒரு மருத்துவர்கள் அது சரியான இதுதான். அதை வந்து குழந்தை குழந்தைங்க ஓட்டு, நானே கூட சொல்லிவிட்டேன், குழந்தைங்க ஓட்டு போடுவாங்களான்னு நான் சொல்லிவிட்டேன். அப்புறம் தான் யோசனை பண்ணேன். குழந்தை பெற்ற ப புதிதாக பிரசவித்த தாய்மார்கள் அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், என்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு மருத்துவ சேவைகள் என்ன, உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, அந்த தேவையான உணவுகள் எப்படி கொடுக்குறது, எல்லாமே சத்தான குழந்தைகள் வருவதற்கான ஒரு அணியை உருவாக்குறாங்க.
ஆனா இப்ப கூடுற கூட்டம் எல்லாமே வந்து ரசிகர்கள் கூட்டம் தான் அப்படின்னா, இப்ப ரசிகர்களாலே வந்து அவர்கிட்ட நெருங்க முடியல, ரசிகர்களாலே வந்து ஆபத்து இருக்கு அவருக்கு, அந்த மாதிரியான விஷயம்லாம் சொல்றாங்களே.
ரசிகர்களால் நான் தான் முதல்ல சொன்னேன், கூட்டத்தில் வந்து ஒரு பிளேடு எடுத்து கிழிச்சு விட்டா நான் என்ன பண்ண முடியும்?
ரசிகன் எப்படி சார் இப்படி பண்ணுவான்? ரசிகன் ஏன் அப்படி பண்ண போறான்?
ஆசையில் பண்ணுவாங்க. ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர் இருந்தார், ஒரு முஸ்லீம், அப்பாஸ் அலி பேகின் பேர். அவ்வளோ அழகுன்னா அப்படி ஒரு அழகு, ராஜ குடும்பம். கிரிக்கெட் ஆடிட்டு வர்றாரு, டெஸ்ட் மேட்ச் முடியுது, முடிஞ்சிட்டு அந்த சாயந்தரம் கேம் முடிஞ்சது வர்றாங்க. ஆடியன்ஸ்லேருந்து இப்போ ஸ்பெக்டேட்டர்லேருந்து ஒரு பொண்ணு ஓடி போய் கன்னத்தை கடி கடின்னு கடிச்சிடுச்சு. சென்னையில் தான் நடந்தது. பிடிச்சி அதை இழுத்து தட்டத்துக்குள்ள போதுன்னு ஆயிடுச்சு. கண்ணமெல்லாம் அவர் காயமான காயம். அது மாதிரி நடிகர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
விஜய் அகேன்ஸ்டாக சில நடிகர்கள் இருக்கலாம். அந்த ரசிகர்கள் வந்து ஏன் தலைவனை விடவா நீ பெரிய நடிகன்னு சொல்லிவிட்டு அவர் மேலே ஆக்சிடென்ட் கூட ஊற்றலாம். இதெல்லாம் பாதுகாப்பு கருதி நம்ம கொடுத்தா ஆகணும். ஆனால் அதை பாதுகாப்பு ஆட்கள் இருக்கிறதுனால காப்பாற்றிட முடியும்னு நினைக்காதீங்க. இப்போ எனக்கு கூட போலீஸு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பத்து நிமிஷத்தில் போலீஸ் வந்துடும்ன்றது கொடுத்துருக்காங்க. பத்து நிமிஷத்தில் இங்கே வந்துடுவாங்க. அவங்க நாலு மாடி ஏறத்துக்குள்ள அவங்க என்னை கொன்று தூக்கி வழி போட்டு போயிடுவாங்க. என் பாடி எடுத்துகிட்டு போகிறது தான் யூஸ் ஆகும். பாதுகாப்புங்கிறது வந்து ஆளை காப்பாற்றுறதுங்கிறது நடக்கிற காரியம். நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் தான் நடக்கும்.
இப்போ இது வந்து ஒரு நடிகருக்கு கொடுத்த பாதுகாப்புன்னு எடுத்துக்கிறதா, இல்லை வந்து அரசியல்வாதி கொடுத்த?
ஆமாம், நடிகருக்கு கொடுத்த பாதுகாப்பு தான் அது. அந்த நடிகர்கள் இன்றைக்கி நம்பர் ஒன் நடிகருங்கிற பேரெல்லாம் நீங்கள் தான் கொடுக்குறீங்க. ஒரு படத்துக்கு இரநூறு கோடி என்னமோ வாங்குறாரு. அவர் படம் ரிலீஸ் ஆன உடனே மூணு ரீல் ஓடும்போது மூவாயிரம் கோடி வசூல்னு எழுதுறீங்க. முழு படம் கூட ஓடலைங்க, மூணு ரீல் ஓடின உடனே ரசிகர்கள் மூவாயிரம் கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு எதோ சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு வசூலாக இருக்கிறவருக்கு வந்து எதிரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. அதனால் அவங்களே செக்யூரிட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டு கொடுக்குது, அவ்வளோதான்.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.